எண்ணும் எழுத்தும் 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 எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் மேலின அலக கீழின அலகாவும் கீழின அலக மேலின அலகாவும் விளையாட்டு முறையில எப்படி மாத்துறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா, எல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கிறீங்களா? கணக்கோடு விளையாட ரெடியா இருக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம போன வகுப்புகள்ல என்ன பார்த்தோம்னு ஒரு முறை ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா? ஓகேமா, சாய்வர்ஷன் சொல்லுங்க.
மீட்டர் சென்டிமீட்டர்ல இருக்க பொருளெல்லாம் பார்த்தோம்.
வெரி குட்மா, சாய்வர்ஷனுக்கு கிளாப் பண்ணுங்க.
மில்லிமீட்டர் இருக்க பொருள் கூட பார்த்தோம்.
மில்லி மீட்டர்ல உள்ள பொருளை கூட பார்த்தோம். வெரி குட்மா, சூப்பர்.
போர்டு கூட நேற்று அளந்து பார்த்தோம்.
வெரி குட்மா, சூப்பர். மீட்டர்ல உள்ள பொருள், சென்டிமீட்டர்ல உள்ள பொருள், மில்லி மீட்டர்ல உள்ள பொருள்லாம் பார்த்தோம். போர்ட அளந்து கூட பார்த்தோம். வெரி குட்மா, சூப்பர். வேற எதை பத்தி பார்த்தோம்? மித்ரா சொல்லுங்க, எதை பத்தி பார்த்தோம்?
சென்டிமீட்டரா மாத்தி கூட பார்த்தோம்.
மீட்டரை சென்டிமீட்டரா மாத்த கூட தெரியும் உங்களுக்கு இல்ல? சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. இந்த மீட்டர் சென்டிமீட்டரை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா? ஒரு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்? Very good, super. ஐந்து மீட்டர். வெரி குட்மா, சூப்பர். எட்டு மீட்டர். சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க. மீட்டரை சென்டிமீட்டரா மாத்த உங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு நாம மீட்டரும் சென்டிமீட்டரும் சேர்ந்து இருந்தா எப்படி அத முழுமையா சென்டிமீட்டரா மாத்துறதுன்றத பார்க்க போறோம். ஓகேவா? உங்களுக்கு தனியா மீட்டர் இருந்தா அதை சென்டிமீட்டரா மாத்த தெரியும். ரெண்டு மீட்டர் சென்டிமீட்டர் அப்படின்னு தனியா மாத்த தெரியும். நாலு மீட்டர் மீட்டரா இருந்தா அதை சென்டிமீட்டரா மாத்த உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த அட்டையில பாருங்க, மீட்டரும் இருக்கு சென்டிமீட்டரும் இருக்கு. என்ன இருக்கு? ஆறு மீட்டர் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்கு. நம்ம இந்த அளவுகளை முழுமையா சென்டிமீட்டரா மாத்த போறோம். என்ன செய்ய போறோம்?
அதை எப்படின்றத நம்ம விளையாட்டு முறையில கத்துக்க போறோம். ஓகேவா? ரெடியா? ஓகேமா. இந்த வட்டத்துல பூஜ்ஜியத்துல இருந்து ஒன்பது வரையிலான எண்ணத்தை வச்சிருப்பேன். ஓகேவா? எதுல இருந்து எது வரையும்? வெரி குட்மா. பூஜ்ஜியத்துல இருந்து ஒன்பது வரையும். சூப்பர். இந்த கட்டத்துக்கு முன்னாடி மிஸ் என்ன எழுதி இருக்கிறேன்? மீட்டர். Very good. இந்த கட்டத்துக்கு முன்னாடி என்ன எழுதி இருக்கிறேன்? மீட்டர். இந்த கட்டத்துக்கு முன்னாடி என்ன எழுதி இருக்கிறேன்? சூப்பர்மா. இந்த கட்டத்துக்கு முன்னாடி சென்டிமீட்டர். Very good. இங்க இருந்து ஒருத்தர் வரணும். இங்க இருந்து எத்தனை பேர் வரணும்? அவங்க கணக்கட்டை வச்சிருப்பேன், அதுல ஏதாவது ஒரு கணக்கட்டை எடுக்கணும். ஓகேவா? இந்த பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் வரணும். எத்தனை பேர் வரணும்? ரெண்டு பேர் வரணும். ஒருத்தர் மீட்டருக்குரிய எண்ணத்தை எது எடுப்பீங்க? ஆறு. ஆறுன்ற எண்ணத்தை எடுத்துட்டு போய் எங்க நிக்கணும்? மீட்டர் கட்டத்துல நிக்கணும். சூப்பர். அடுத்து இன்னொருத்தர் வருவீங்கல்ல, அவங்க எந்த எண்ணத்தைகளை எடுக்கணும்? இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்துன்றதுக்கு ரெண்டுன்ற எண்ணத்தையவும் அப்புறம் சூப்பர்மா ஐந்துன்ற எண்ணத்தையும் எடுத்துட்டு போய் சென்டிமீட்டர் கட்டத்துல நிக்கணும். சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகேமா. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த அளவுகளை முழுமையா சென்டிமீட்டரா மாத்த போறோம். இந்த அளவுகளை எப்படின்றத பார்க்கலாமா? விளையாடலாமா? ஓகேமா. இந்த பக்கத்துல இருந்து யார் வரீங்க? ஓ, கிஷோர் வாங்க. இந்த பக்கத்துல இருந்து யார் வரா? எல்லாரும் வரீங்களா? கையை கீழே போடுங்க. ஹேமாவதி வாங்க, கவின் வாங்க. கிஷோர், இந்த கணக்கட்டையில இருந்து ஏதாவது ஒரு கணக்கட்டை எடுங்க பாப்போம். கிஷோர் எடுத்த இந்த கணக்கை எல்லாம் வாசிங்க பாப்போம். வெரி குட்மா. நீங்க சொல்லுங்க பாப்போம் இந்த கணக்கை.
மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டர்.
சூப்பர்மா, வெரி குட். நீங்க மீட்டருக்குரிய எண்ணத்தை எடுங்க பாப்போம். கவின் கரெக்டா எடுத்தானா? நீங்க எந்த இதுல போய் நிக்கணும்? மீட்டர் கட்டத்துல. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ஹேமாவதி, நீங்க எந்தெந்த எண்ணட்டைகளை எடுக்கணுமா?
ஆறு ஜீரோ.
ஆறையும் பூஜ்ஜியத்தையும் எடுக்கணும். ஹேமாவதி சொன்னது கரெக்டா? கிளாப் பண்ணுங்க பாப்போம். எடுங்கம்மா. ஹேமாவதி கரெக்டா எடுத்துட்டாங்களா? அறுபது நீங்க இப்ப எந்த கட்டத்துல நிக்கணும்?
சென்டிமீட்டர்.
சென்டிமீட்டர் கட்டத்துல நில்லுங்க பாப்போம். ஓகேவா? ஓகேமா. உங்களுக்கு ஏற்கனவே மீட்டரை சென்டிமீட்டரா மாத்த தெரியும்ல? ஓகேமா. கவின், உங்க மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தி சொல்றீங்களா?
எஸ்.
ஓகேமா. மூணு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்?
முந்நூறு சென்டிமீட்டர்.
கவின் சொன்னது கரெக்டா? கிளாப் பண்ணுங்க பாப்போம். சூப்பர்மா. கவின், போர்டுல வந்து எழுதுங்க பாப்போம். முன்னூறு சென்டிமீட்டர்னு போர்டுல சொல்லிக்கிட்டே எழுதுங்க, அழகா எழுதுங்க. கவின் எழுதுனது கரெக்டா? ஓகேமா, சூப்பர். உங்க கட்டத்துல நில்லுங்க. ஹேமாவதி, நீங்க சொல்லுங்க.
அறுபது சென்டிமீட்டர்.
ஹேமாவதி சொன்னது கரெக்டா? இப்ப மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும். இப்ப சென்டிமீட்டரை நம்ம சேஞ்ச் பண்ணணுமா? அப்ப அப்படியே எழுதிடலாமா? எழுதுங்க பாப்போம். ஓகேமா. நம்ம இந்த அளவுகளை முழுமையான சென்டிமீட்டர் அளவுகளா மாத்த போறோம். ஓகேவா? அதனால என்ன செஞ்சிட்டோம்? ஹேமாவதியோட அறுபது சென்டிமீட்டரை அப்படியே எழுதிட்டோம். ஓகேவா? இப்ப இத முழுமையான சென்டிமீட்டரா மாத்தலாமா? யாரு கூட்டுறீங்க ரெண்டு பேர்ல? நீ கூட்டுறியா? கூட்டு பாப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்றுகள், அடுத்து பத்துகளை கூட்டுறான். கரெக்டா? இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்? மூணு மீட்டர் அறுபது சென்டிமீட்டரை நம்ம முழுமையா சென்டிமீட்டரா மாத்தி இருக்கிறோம். ஓகேவா? என்ன கிடைச்சது நம்மளுக்கு? மறுபடியும் சொல்லுங்க பாப்போம். சூப்பர்மா. இப்ப மேலின் அழகான மீட்டரை நம்ம கீழின் அழகான சென்டிமீட்டரா மாத்தி இருக்கிறோம். ஓகேவா? மீட்டர்ன்ற மேலின் அழக என்னவா மாத்தி இருக்கிறோம்? முன்னூறு சென்டிமீட்டர்னு கீழின் அழகா மாத்தி கூட்டி இருக்கிறோம். ஓகேவா? இப்ப உங்க எல்லாருக்கும் மேலின் அழக கீழின் அழகா மாத்த தெரியுதா? இதே போல வேற ஒரு கணக்கு செய்யலாமா நம்ம? இப்ப இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் வந்து கணக்கட்டை எடுக்க போறீங்க. என்ன செய்ய போறீங்க? இந்த பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் வந்து அட்டைகளை எடுத்து மேலின் அழகா என்ன செய்ய போறோம்? கீழின் அழகா மாத்தி கூட்ட போறோம். ஓகேவா? அட்டையை வச்சுட்டு இடத்துல போய் உட்காருங்க. இப்ப இந்த பக்கத்துல இருந்து யார் வரீங்க? ஜீவஸ்ரீ வாங்க. இந்த பக்கத்துல இருந்து ரெண்டு பேர். ஜனனி வாங்க, மித்ரா வாங்க. ஜீவஸ்ரீ, இதுல இருந்து ஏதாவது ஒரு அட்டை எடுங்க. இவங்க கணக்க வாசிங்க பாப்போம். Very good. மறுபடியும் சொல்லுங்க பாப்போம்.
ஓகேமா. ஜனனி, நீங்க மீட்டருக்குரிய அட்டை எடுங்க பாப்போம். ஜனனி எடுத்தது கரெக்டா? எத்தனை மீட்டர்?
ஒரு மீட்டர்.
நீங்க எந்த கட்டத்துல நிக்கணும்?
மீட்டர் கட்டு
மீட்டர் கட்டத்துல. Very good. Mitra, நீங்க எந்த எண்ணட்டைகளை எடுக்கணும்?
முப்பத்தி அஞ்சு
ஓகேமா, சூப்பர். எடுங்க பாப்போம். மித்ரா எடுத்த எண்ணட்டைகள் கரெக்டா? சொல்லுங்க பாப்போம். சூப்பர்மா. இப்ப நீங்க எந்த கட்டத்துல நிக்கணும்?
சென்டிமீட்டர்.
ஓகேமா. மித்ரா நின்னது கரெக்டா? ஓகே. இப்ப நீங்க ரெண்டு பேரும் கீழின் அழகா மாத்தி கூட்ட ரெடியா இருக்கிறீங்களா?
Yes.
செய்யலாமா?
Yes.
செய்ய பாப்போம். ஜனனி செய்யறது கரெக்டா? ஒரு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்? Very good. மீட்டரை கீழின் அழகா மாத்துறாங்க. சரியா? ஒரு மீட்டர் சென்டிமீட்டரா மாத்துறாங்க. ஓகேவா? மேலின் அழக கீழின் அழகா மாத்திட்டாங்க. அடுத்து மித்ரா கொடுங்க. முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். மித்ரா கிட்ட ஏற்கனவே கீழின் அழகா தான் இருக்கு இல்ல? ஓகேமா, கூட்டுங்க பாப்போம். ஜனனி செஞ்சது கரெக்டா? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க? மேலின் அழக சூப்பரா செஞ்சாங்கல்ல? கிளாப் பண்ணுங்க பாப்போம். ஓகேமா, உங்க எண்ணட்டை வச்சுட்டு பிளேஸ்ல போய் உட்காருங்க. இப்ப நம்ம இன்னொரு கணக்கு செய்யலாமா? ரெடியா இருக்கிறீங்களா? ஓகேமா. மதுமிதா வாங்க. விவேகாஸ்ரீ, பிரதீக்ஷா வாங்க. இப்ப உங்க எல்லாருக்குமே மேலின் அழக கீழின் அழகா மாத்த தெரியும், அப்படிதானே? ஓகேம்மா. விவேகாஸ்ரீ, இப்ப நீங்களே என்ன செய்ய போறீங்க? மேலின் அழக கீழின் அழகா மாத்தி செய்ய போறீங்க. ஓகேவா? நீங்களே எடுங்க பாப்போம். Very good. ஆறு மீட்டர் சென்டிமீட்டர் மாத்துறீங்களா? கவனிங்கம்மா, நீங்க எல்லாருமே பூஜ்ஜியத்தை போடும்போது இந்த பக்கமா போறீங்க. பூஜ்ஜியத்தை போடும்போது எப்போ எந்த பக்கத்துல இருந்து போடணும்? இடது பக்கமா இருந்தா போடணும். ஓகேவா? ஓகேம்மா. பிரதீக்ஷா செய்து கரெக்டான்னு பாருங்க. யாரு கூட்டுறீங்க? விவேகாஸ்ரீ கூட்டுங்க பாப்போம்.
விவேகாஸ்ரீ கரெக்டா செஞ்சிட்டாங்களா? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க பாப்பா எல்லாரும். அறுநூற்றி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர்ன்றது மேலின் அலகா கீழின் அலகா? உங்க எல்லாருக்கும் மேலின் அலகா கீழின் அலகா மாத்த தெரியுது, அப்படிதானே? சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க எல்லாரும். இப்ப நாம கீழின் அலக எப்படி மேலின் அலகா மாத்துறதுன்னு பார்க்கலாமா? ஓகேம்மா, இத வாசிங்க பாப்போம். எழுநூற்று இருபது சென்டிமீட்டர். எழுநூற்று இருபது சென்டிமீட்டர். எழுநூத்தி இருபது சென்டிமீட்டர்ல எத்தனை நூறுகள் இருக்கு? ஏழு நூறுகள். வெரி குட், கிளாப் பண்ணுங்க அவனுக்கு. சூப்பர்மா. ஒரு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்? வெரி குட்மா. இங்க எழுநூறு சென்டிமீட்டர் இருக்கு. அத மீட்டரா மாத்தோம்னா என்ன வரும்? ஓகேவா? கீழின் அலக மேலின் அலகா மாத்தும் போது எந்த இட மதிப்பை பார்க்கணும்? நூறுகள். ஓகேவா? எழுநூறு சென்டிமீட்டர். அப்ப எத்தனை மீட்டர்? ஐநூறு சென்டிமீட்டரா இருந்தா எத்தனை மீட்டர் வரும்? சூப்பர்மா. எழுநூற்றி இருபது சென்டிமீட்டர், ஏழு மீட்டர், ஏழு நூறுகள். சரியா? ஏழு மீட்டர் இருபது சென்டிமீட்டர்னு எழுதணும். ஓகேவா? இப்ப நாம கீழின் அலக மேலின் அலகா மாத்தி இருக்கிறோம். ஓகேவா? இதே மாதிரி நீங்க என்ன செய்ய போறீங்க? கீழின் அலக மேலின் அலகா மாத்த போறீங்க. ரெடியா? யார் வரீங்க? ஆஷிஃபா வாங்க, நிரஞ்சனா வாங்க, விஷ்ணு வாங்க. ஓகே, ஆஷிஃபா எழுத்த கணக்க வாசிங்க பாப்போம். இருநூற்று. சூப்பர்மா. இப்ப இந்த கீழின் அலக நீங்களாவே மேலின் அலகா மாத்த போறீங்க. ரெடியா? எடுங்க பாப்போம் எண்ணட்டைகளை கரெக்டா பார்த்து எடுங்க பாப்போம். கரெக்டா நின்னுட்டாங்களா? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. நிரஞ்சனா, எப்படிமா கரெக்டா எடுத்தீங்க?
இரண்டு நூறுகள்ல மீட்டர்ல வந்து நின்ன மிஸ்.
இரண்டு நூறுகள், அதனால என்ன செஞ்சாங்களா? ரெண்டுன்ற எண்ணட்டை எடுத்துட்டு வந்து மீட்டர்ல வந்து நின்னுட்டாங்க. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ஓகே, இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். நீங்க என்ன கார்டு எடுத்திருக்கீங்க?
ஐம்பது.
ஐம்பது சென்டிமீட்டர். இந்த இருநூத்தி ஐம்பது சென்டிமீட்டர்ன்ற கீழின் அலக மேலின் அலகா மாத்தும் பொழுது நம்மளுக்கு என்ன கிடைச்சது? சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகேமா, அட்டையை வச்சுட்டு பிளேஸ்ல போய் உட்காருங்க. இப்ப இந்த கீழின் அலகோட மேலின் அலக நீங்களா சொல்ல போறீங்க. ரெடியா? எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? இந்த கணக்க வாசிங்க பாப்போம்.
முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து. சூப்பர். இது கீழின் அலகா மேலின் அலகா? இத மேலின் அலகா மாத்தி சொல்லுங்க பாப்போம். மூணு மீட்டர் நாற்பத்தி. கரெக்டா சொல்லிட்டீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும்னா நம்ம என்ன செஞ்சோம்? ஓகே, சென்டிமீட்டரை மீட்டரா மாத்தும் போது எந்த இடமதிப்பை பார்த்தோம்? நூறுகள் இடமதிப்பை பார்த்தோம். சூப்பரா சொன்னீங்க, வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப மீட்டரை எப்படி மில்லி மீட்டரா மாத்தணும்னு சொல்றேன், கவனிங்க. ஓகேவா? மீட்டரை மில்லி மீட்டரா மாத்தணும்னா ஆயிரத்தால பெருக்கணும். ஓகேவா? இப்ப ஒரு மீட்டர் ஆயிரம் மில்லி மீட்டர். ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் ஆயிரம் மில்லி மீட்டர். அப்ப ரெண்டு மீட்டர் என்ன வரும்? ரெண்டாயிரம் மில்லி மீட்டர். சூப்பரா சொன்னீங்க. ரெண்டு மீட்டர் என்ன வரும்? ரெண்டாயிரம் மில்லி மீட்டர். ஐந்து மீட்டர் ஐந்தாயிரம் மில்லி மீட்டர். சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. எட்டு மீட்டர் எட்டாயிரம் மில்லி மீட்டர். ஒன்பது மீட்டர் வாங்கம்மா. ஒன்பது மீட்டர் என்ன வரும் எழுதுங்க பாப்போம். கரெக்டா? பூஜ்ஜியம் போடும்போது எப்படி போடணும்னு சொன்னேன்? இடது பக்கமா. இவங்க கரெக்டா போட்டாங்களா? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. ஒன்பது மீட்டர் எத்தனாயிரம் மில்லி மீட்டர் போட்டிருக்கீங்க? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. பிளேஸ் போங்கம்மா. இப்போ உங்களுக்கு மேலின் அழக கீழின் அழகா மாத்த தெரியுது, கீழின் அழக மேலின் அழகா மாத்த தெரியுது. சூப்பரா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்மா. இப்ப நம்ம பயிற்சி நூலையும் பாட புத்தகத்திலும் உள்ள பயிற்சியை செய்வோமா? உங்க பயிற்சி புக்கை எடுங்க பாப்போம். சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா செய்றீங்க. பார்த்து கவனமா செய்யுங்க பாப்போம். மீட்டரை சென்டிமீட்டரா மாத்துறத பார்த்து போடுங்க. மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும்னா என்ன செய்வோம்? பெருக்குவோம். எதால பெருக்குவோம்? சூப்பர்மா, அழகா சொல்றீங்க. செய்யுங்க செய்யுங்க.
எல்லாரும் முடிச்சாச்சா? சூப்பர்மா, ரொம்ப அழகா கரெக்டா செஞ்சிருக்கீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம என்ன கத்துக்கிட்டோம்? சூப்பர்மா, மேலின் அழக. வேற என்ன கத்துக்கிட்டீங்க? சூப்பர்மா, கீழின் அழக. எல்லாம் ரொம்ப அழகா கரெக்டா செஞ்சீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப உங்களுக்கு எந்த அளவுகளை கொடுத்தாலும் மாத்துவீங்களே? சூப்பர்மா, thank you. சூப்பர்மா.
கணக்கு அட்டைகளுக்கு ஏற்ப மீட்டர், சென்டிமீட்டர் கட்டங்களில் மாணவர்கள் தாங்களாகவே நின்றது மேலின மற்றும் கீழின அலகுகளுக்கான புரிதலாக இருந்தது. மேலும் மேலின அலகான மீட்டரை சென்டிமீட்டராகவும் மில்லி மீட்டராகவும் மாற்றும்போது மாணவர்களிடையே ஏற்பட்ட முகமலர்ச்சியையும் பார்த்தோம். மீட்டரை சென்டிமீட்டரா மாற்ற நூறால் பெருக்கணும் என்பதையும் மில்லி மீட்டரா மாற்ற ஆயிரத்தால் பெருக்கணும் என்பதையும் மாணவர்கள் தெரிந்து கொண்டது புரிதலுடன் கூடிய கற்றலா அமைந்திருந்தது. பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்யும் போது ஆசிரியர் வழிகாட்டுனதையும் பார்த்தோம். இது போல நாமும் வகுப்பறை செயல்பாடுகளை மேற்கொண்டு கற்றலை எளிமையாக்குவோம். நன்றி.